இந்த வீடியோக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ராசி போல் நட்சத்திர பழம் அதாவது மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் அஸ்வி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சுபிச்சமாக முடியுமா அது காரிய சித்தி நட சித்தி ஆகுமா காரிய சித்தி சொல்லுவாங்க இல்லைங்களா அப்போ நல்ல மாதிரி நடக்குமா கலர் ஆப்ஷன் கொடுத்துருப்பான் பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது கலர் ஆப்ஷன் தெரியும் பச்சை கலர் இருந்தால் சேவ் கலர்லேருந்து வரையும் இந்த சிவப்பு கலரில் வருதுன்னா அன்ஃபேவர் பச்சை கலரில் வருது அப்படின்னா ஃபேவரபிள் அப்படின்னு அர்த்தம் அது ஈஸியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து சந்திரன் பலமாக இருக்காங்களோ அப்படின்றது அதே பர்சன்டேஜ் போட்டு காட்டியிருக்கான் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஆப்ஷனும் கொடுத்துருக்கேன் ஈஸியாக பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் இப்போ சந்திரபலன் நம்ம பலமாக இருக்கா இல்லையா தார பலன் இருக்கா இல்லையா நட்சத்திர நிலை என்ன முகூர்த்த யோகங்கள் நமக்கு வந்து இந்த டைம் கரெக்டாக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்றது வந்து கலர் ஆப்ஷனே வச்சு தெரிஞ்சுக்கலாம் அது ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம இப்போ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியாதுன்றதால ஸோ அந்த கலரில் இருக்கிறது ஓகே நமக்கு இன்னைக்கு ஃபேவர் பண்ணும் ரெட்ல இருந்தால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ அன்ஃபேவர் அப்படின்னு சொல்லிட்டு போல இது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கலாம் இப்போ நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம் அது நம்ம என்னைக்கு போகலாம் நமக்கு என்னைக்கு போனால் பலன் முழு பலன் தரும் ஏன்னா இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலினுடைய பலன்கள் கிடைப்பதில்லை ஏன் கிடைக்குதில்ல அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சம்பத் தாரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன் ஸோ அன்னைக்கு அவங்களுக்கு போகிறாங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நட்சத்திர நிலை சந்திர பலன் திதி பலன் கரண பலன் யோக பலன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இதில் பச்சை கலரில் தெரியும் பச்சை கலரில் இருந்து அன்னைக்கு போறாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் அவங்க சாமி கும்பிட்றதுக்கான பலன் அதாவது பலன் உங்களுக்கு வந்து சென் பர்சன்டேஜ் கிடைக்கும் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நிறைய சிவப்பான கட்டங்கள் தெரிஞ்சு அன்னைக்கு கோயிலுக்கு போறீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு என்னதான் ஊந்து ஊந்து கும்பிட்டாலும் உங்களுக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது ஸோ நம்ம வந்து பார்த்துக்கலாம் இப்போ என்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து கிளியராக இந்த பச்சைகள் நமக்கு ஃபேவராக இருக்கும் தாரபலன் சந்திரபலன் நட்சத்திர நிலைகள் திதிபலன் முகூர்த்தம் முக்கியமாக நம்ம எந்த நேரத்தில் சாமி கும்பிட்றோம் அதில் வந்து கரணபலன் பலம் இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு அதே போல் வந்து ஓரை அதில் காட்டும் ஓரை அந்த ஓரை நமக்கு சூட்சமான ஓரையாக இருக்கா அன்னைக்கு நமக்கு வந்து பிரணம் நம்மளுடைய தசாபுத்தினுடைய பிரணம் இப்படி இருக்கு அப்படின்ற லிஸ்ட்லாம் இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டு ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு வந்து அக்யூரேட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு பொருள் இழப்பு இல்லைன்னா ஏதாவது சண்டை வந்திருந்தேன்னு வச்சுங்களா அது ஆனால் தேதி தெரியணும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா தேதி தெரிஞ்சு எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப பயங்கர டென்ஷன் ஆகிப்போச்சு சண்டையாக வந்து போச்சு அப்படின்ற தேதி தெரிந்து இருந்ததுன்னா இந்த ஸ்கேன் பண்ணி அந்த ஆப்பில் போய்ட்டு அந்த தேதியை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திர பலன் இருக்கும் தார பலனில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படியே வரும் நட்சத்திர நிறையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் தான் இருக்கும் மொக்காவாசி அதில் திதி அந்த பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தெரியும் அப்போ மேக்சிமம் ரெட் கலர் தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு தாரபலனுடைய என்னென்ன தன்மையாக கன்ஃபார்ம் நடக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் ஒன்று ஒரு ஆக்சிடென்ட் கூட இருக்குது சின்னதாக ஒரு ஏதாவது அடிப்பட்டு இருக்குற தவறளவுக்கு அடிப்படலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விபத்தாரைன்னு இருக்கும் அந்த விபத்து அறைன்னு பச்சை கலரில் இருந்ததுன்னா மேக்சிமம் உங்களுக்கு அடிப்படறத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது அதே ரெட் கலரில் எல்லாமே மேக்சிமம் ரெட் கலரில் வந்ததுன்னா அன்னைக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு அர்த்தம் இப்போ நீங்கள் அடுத்த வாரம் எல்லா கூட நாளைக்குடன் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறீங்க இல்லை ஒரு ஊருக்கு போகிறீங்க கோவிலுக்கு போகிறீங்க இல்லை ஒரு அரசாங்க வேலையை ஒரு ஏதாவது போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அன்றைக்கி உங்களுக்கு ஃபேவராக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆப்பில் அந்த ஆப்பில் போயிட்டு சைன்இன் பண்ணிவிட்டு அதுக்கே காட்டும் உங்களுக்கு அந்த டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை ஃபுல் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நீங்கள் சைன்இன் பண்ணோன்னே உங்களுக்கு அந்த கட்டம் காட்டும் உங்களுக்கு அந்த டேட் என்டர் பண்ணிங்கன்னால் அந்த டேட்டுக்கு இப்போ நாளைக்கு டேட்டு கூட என்டர் பண்ணி பார்க்கலாம் இப்போ அடுத்த வாரம் டேட்டு அந்த டேட்டுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த டைமோடு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் நமக்கு ஃபேவராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் அப்போ உங்களுக்கே தெரியும் பச்சை கலர் இருந்தால் ஃபேவர் கலர் இருந்தால் அன்ஃபேவர்னு சொல்லிட்டு இருக்கோம் அதேபோல் அதுலேயே நம்ம உங்களுக்கு அன்ஃபேவராக இருந்ததுன்னா என்ன மாதிரி ஒரு சின்ன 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 விஷயங்கள் நம்ம செஞ்சால் நம்ம அந்த பாதிப்புலேருந்து தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்ஃபர்மேஷன் இருக்கும் பார்த்து தெரிஞ்சுங்க